அதாவது துணை முதல்வர் யார் போனாலும், நீங்கள் போனாலும் பார்ப்பாங்க. நீங்கள் போனீங்களா?
இல்ல சார், கட்சியில சேர்ந்த புதிய ஒரு உறுப்பினரான, அதாவது அந்த கட்சியிலிருந்து உறுப்பினர் வந்து வேணாம்னு சொல்லி வெளியே வந்தவங்க உடனடியா வந்து துணை முதல்வர் சந்திக்கிற அளவுக்கு
நான் சொல் நான் சொ- ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் நான் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் உள்வாங்கிங்க. துணை முதலமைச்சர் யார் போனாலும் சந்திப்பாங்க. ஏன் சந்திக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன் நான்.
இல்ல சார், அப்ப அந்த கட்சிக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது சார்.
திமுகவில் இருக்கிறவங்களையும் பார்ப்பேன் சார். நீங்கள் ஒரு தவறான கருத்தை நீங்கள் முன்னெடுக்கக்கூடாது.
இல்ல சார், சமூக வலைதளங்கள் முழுவதுமே பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஒரு ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ஆகா
உங்களுடைய புகைப்படங்களுடன் தான் வந்து
திமுக
பிரதர்,
பேசப்பட்டு இருக்கு.
ஆதரவு சமூக வலைதள
கிரிட்டிசைஸ் பண்ண.
அதாவது ஒரு நிமிஷம் நான் சொல் நான் சொல்லி முடிக்குங்காட்டி நீங்கள் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு போக வேண்டாம்.
கணக்குகளே அதிக அளவில் இதை போட்டிருக்காங்க.
துணை முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நான் மா நான் அந்த மாவட்டத்தை பொறுப்பாக்க சொல்லி தலைவர் என்ன அனுப்புகிறாரு. மாவட்ட செயலர் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. முந்நூறு பேர்த்தையும் தான் நான் பார்க்குறேன். அதில் புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்கன்னு யாரையும் நான் தவிர்க்கிறது இல்லை. பொதுமக்கள் யாரும் பார்க்கறது இல்லை. எல்லாத்தையும் பார்க்குறவங்க எல்லாத்தையும் பார்க்குறேன். துணை முதலமைச்சர் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்க்குறாங்க, புதுசாக சேர்ந்தவங்களையும் பார்க்குறாங்க, பொதுமக்கள் வந்தாலும் பார்க்குறாங்க. விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பணியுரிமை வரைக்கும் அந்த பணியிடங்கள் ஆன உத்தரவு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதனால் வந்து யாரும் வந்து இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அது நீ ஒரு வந்து பெருசாக வந்து யாரோ ரெண்டு பேரும் ஆகாதவங்க ஒரு செய்திகளை போடுறாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு பெரிய கருத்தாக சொல்லிட்டு இருக்கீங்க.